வணக்கங்க. இன்றைக்கி பார்க்குறது சாமரிசியில் சாம்பார் சாதம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாம்பார் சாதம். நம்ம சாமரிசியை வடிச்சிட்டு அதுக்கு என்ன தான் குழம்பு செஞ்சு கொடுத்தாலும் அதுக்கு மேட்சே ஆகாத மாதிரி இருக்கும். ஸோ அது பிடிக்காது இவங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி சாம்பார் சாதம் செஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுனால நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. சிறுதானியத்தை ஒரு நேரம் சாப்பிட்ட மாதிரி நமக்கும் திருப்தியாக இருக்கும். ஒரு டம்ளர் சாமரிசியை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டே நான் வந்து மண்கட்டிய துவரம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். அதனால் அதை முதல்லையே ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதை நல்லா கழுவிட்டு அதில் பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கும் அரை டம்ளர் பருப்புக்கும் 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் மஞ்சள் தூள், விளக்கெண்ணெய், குடம்புளி, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நார்மல் புளியாக இருந்துச்சுன்னா கரைச்சி சேர்த்துக்கலாம். குடம்புளிங்கிறதுனால நான் அதை அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு, ஏன்னா அது கரைக்கவே முடியாத மாதிரி இருக்கும், அதனால் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மட்டும் தாளிச்சிக்கலாம். வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கினதும் இந்த வேக வச்ச பருப்பு அப்படியே சேர்த்துக்கிட்டு இதுக்கு எவ்வளோ தண்ணியோ அவ்வளோ தண்ணியை சேர்த்துக்கலாம். மொத்தமாக இந்த பருப்பு வெந்த தண்ணியோடு சேர்த்து 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இதுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு அதையும் சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்களை சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸு, அரசாணிக்காய் அதாவது மஞ்சள் பூசணி, அவரைக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு சேனக்கிழங்கும் வாழைக்காயும், கடைசியாக கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இருக்கிற காய்கறிகளை இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இதில் மஞ்சள் பூசணி சேர்த்தும் போது சாம்பார் சாதம் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா கொதிச்சதும் நம்ம வந்து அரிசியும் சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தால் போதுங்க. சூப்பரான சாம்பார் சாதம் தயாராயிரும். இப்போ பாருங்கள், சூப்பரான சாம்பார் சாதம் அருமையாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் நைட்டு டின்னருக்கு தான் செஞ்சுருக்கிறேன். நைட்டு அப்படின்னா ரொம்ப நைட் ஆகாது சாப்பிட்றதுக்கு. நாங்கள் ஒரு முடிஞ்ச அளவுக்கு 7 மணிக்குள்ளே சாப்பிடுவோம். இல்லை அப்படின்னா சாயங்காலம் 5 மணிக்கே சாப்பிட்ருவோம் ஒரு நாளைக்கு. ஸோ ஒரு நாள் 2 நேரம் மட்டும்தான் சாப்பிடுவோம். காலையில் 11 மணிக்கும் இரவு சாயங்காலம் 5 மணிக்கும் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நான் இந்த மாதிரி சாப்பாடு வந்து சாயங்காலமாக செஞ்சுருவேன். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் டின்னருக்கு இந்த சாம்பார் சாதம் தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த சாம்பார் சாதம். இது கூட பார்த்திங்கன்னா மோர் மிளகா தான் வறுத்து வச்சுருந்தேன். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா நம்ம செடியில் பறித்து நம்மளே செஞ்சது, அதனால ரொம்ப காரமெல்லாம் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த சாம்பார் சாதம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் எப்படி உங்கள் ஸ்டைலில் சமைக்கிறீங்களோ அந்த மாதிரி கூட சமைங்க. ஆனால் சிறுதானியங்களை அடிக்கடி பயன்படுத்துங்க. ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும்.